بسم الله الرحمن الرحيم.
وذا النون إذ ذهب مغاضبا فظن أن لن نقدر عليه فنادى في الظلمات أن لا إله إلا أنت سبحانك فنادى في الظلمات أن لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. فاستجبنا له ونجيناه من الغم وكذلك ننجي المؤمنين.
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله وحده والصلاة والسلام على من لا نبي بعده وعلى آله وأصحابه أجمعين، أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. அளவற்ற அருளாளரும் நிகரற்ற அன்புடையனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கிறேன். கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, புனித மிகுந்த ரமலானுடைய மாதத்தில் நாம் நன்மையை அடைந்து கொள்ள வேண்டும், அல்லாஹ்விடம் மன்னிப்பை பெற்றுக்கொள்ள வேண்டும், மறுமையிலே சொர்க்கத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்கின்ற உயர்வான நன்னோக்கத்தோடு தொடர்ச்சியாக நாம் துஆவின் முக்கியத்துவம் அதன் வழிமுறையும் பற்றி நாம் பார்த்து வருகின்றோம். புனித மிகுந்த இந்த ரமலானுடைய மாதத்தில் நாம் அதிகமாக அல்லாஹ்வினுடைய இடத்திலே துஆ செய்ய வேண்டும், துஆவினுடைய சிறப்பை விளங்கிக் கொள்ள வேண்டும். ஒவ்வொரு மூமினான அடியார்கள் அல்லாஹ் இடத்திலே துஆ செய்ய வேண்டும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் துஆவினுடைய முக்கியத்துவத்தை திருமறை குர்ஆனின் மூலமாகவும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போதனையின் மூலமாகவும் நமக்கு அதிகமாக ஆர்வமூட்டப்பட்டு இருக்கிறது. எனவே உலகில் வாழக்கூடிய ஒவ்வொரு அடியார்களாகி நாம் அல்லாஹ்விடத்திலே கேட்க வேண்டும் என்பதை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா திருமறை குர்ஆனின் மூலமாக நபிமார்களுடைய பிரார்த்தனைகளை நமக்கு எடுத்து முன்னுதாரணமாக காட்டுகின்றான். அந்த நபிமார்களுடைய துஆக்களை நம்முடைய மனதில் நாம் பதிவு வைத்துக் கொள்ள வேண்டும். இன்று நாம் பார்க்க போவது யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கேட்ட பிரார்த்தனையை நாம் கேட்க பார்க்க இருக்கின்றோம். யூனுஸ் நபி அவர்களை அல்லாஹ் தஆலா சமுதாயத்திற்கு தூதராக அனுப்பி வைத்தான். அவர்கள் மக்களுக்கு மத்தியில் அல்லாஹ்வுடைய ஓரிரை கொள்கை லா இலாஹ இல்லல்லாஹ், வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ் தவிர வேறு யாரும் என்ற ஓரிரை கொள்கை மக்களுக்கு மத்தியில் பிரச்சாரம் செய்தார்கள்.
அந்த பிரச்சாரம் செய்யக்கூடிய நேரத்தில் மக்கள் ஏற்றுக்கொள்ளாததினால் அவர்களுக்கு கடுமையான வேதனை, அல்லாஹ்வுடைய வேதனை வரும் என்பதை பற்றியும் அவர்கள் எச்சரிக்கை செய்தார்கள். அவர்கள் ஈமான் கொள்ளாததின் காரணமாக அவர்களுக்கு வேதனை வரும் என்று அவர்களுக்கு எச்சரிக்கை செய்துவிட்டு அல்லாஹ்வுடைய கட்டளை வராமலேயே அவர்கள் அங்கிருந்து கோபித்து கொண்டு புறப்பட்டு விட்டார்கள். அதை தான் கோபித்து அல்லாஹ்வுடைய கோபத்தை அவர்கள் கோபித்து கொண்டு புறப்பட்ட போது அல்லாஹ் தாலா நபியா நபி யூனுஸ் அலை இஸ்லாம் அவர்களையும் அல்லாஹ் தாலா சோதித்தான். அவர்களுக்கு ஒரு கஷ்டத்தை அல்லாஹ் தாலா கொடுத்தான். ஒரு நபியாக இருந்தாலும் அந்த நபி அல்லாஹ்வுடைய கட்டளை வராமல் அங்கிருந்து புறப்பட்டார்கள். கொஞ்சம் பொறுமையை கை காக்காமல் இருந்தார்கள். இதனால் அல்லாஹ் தாலா அவர்களை ஒரு சோதனைக்குள் ஆளாக்கினான், ஒரு நெருக்கடிக்குள் ஆளாக்கினான். அந்த நேரத்தில் படைத்த அல்லாஹ்வை அவர்கள் நினைவு கூர்ந்தார்கள். அல்லாஹ்விடத்திலே தான் செய்த தவறை முன்னிலைப்படுத்தி தௌபா செய்தார்கள், பாவமன்னிப்பு தேடினார்கள். அல்லாஹ் தாலா அதன் மூலியமாக அவர்களுக்கு வெற்றியை கொடுத்தான், அவர்களுக்கு உடைய துன்பத்தை போக்கினான் என்பது அல்லாஹ் தாலா சூரத்துல் அம்பியா இருபத்தி ஓராவது சூறாவினுடைய எண்பத்தி ஏழாவது வசனத்தில் அல்லாஹ் தாலா அந்த பிரார்த்தனையை சொல்லி காட்டுகின்றான். வதன்னூன் இதஹப முகாதிபன் ஃபதன்ன அல்ல நக்திர் அலை வதன்னூன் இதஹப முகாதிபன் ஃபதன்ன அல்ல நக்திர் அலை ஃபனாதா ஃபி ஸுலுமாத் அல்லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன் ஃபஸ்தஜப்னா லஹு நஜ்ஜைனா மினல் கம் வகதாலிக நுன்ஜில் முஃமினீன். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் யூனுஸ் நபியை பற்றி நினைவூட்டும் பொழுது என்ன சொல்கிறான்? வதன்னூன் இது தஹப முகாதிபன், மீன் உடையவர் என்று அல்லாஹ் கூப்பிடுறான். அவர் நினைவூட்டுகிற மீன் உடையவரை நீங்கள் நினைத்து பாருங்கள், நினைவு கூறுங்கள். வதன்னூன் இது தஹப முகாதிபன், அவர் கோபித்து கொண்டு புறப்பட்டு சென்று விட்டார் ஊரை விட்டு. வதன்ன அல்லா நக்திர் அலை, அவர் எண்ணிக்கொண்டார் நம்மை நம்மின் மீத சக்தி பெற முடியாது, நம்மை சோதிக்க முடியாது, நமக்கு கஷ்டம் வராது என்று அவர் நினைத்து கொண்டார். அல்ல நக்திர் அலை, அவர் சென்ற பொழுது அவர்கள் அல்லாஹ் தஆலா என்ன செய்தான்? கப்பலில் போகக்கூடிய ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தினார். கப்பலில் ஏறி செல்லும் பொழுது நெருக்கடியினால் அவர் அந்த கப்பலிலிருந்து கடலில் போடும்படியான ஒரு சூழ்நிலை ஏற்பட்டது. கடல் தூக்கி எறிக்கப்பட்டதற்கு பின்னால் அவர்கள் மீனுடைய வயிற்றிற்கு சென்றார்கள். எவ்வளோ பெரிய ஒரு சோதனை! அந்த மீனுடைய வயிற்றிற்கு சென்றபோது அவர்கள் பெரிய சோதனையிலே நாம் மாட்டிக்கொண்டோம், கஷ்டத்திலே மாட்டிக்கொண்டோம். உடனடியாக ரப்பின் பக்கம் திரும்பினார்கள். ஃபனாதா ஃபிதுலுமாத், அவர் அல்லாஹ் அல்லாஹ்வை அழைத்தார். பல இருள்களுக்கு முன்ன இருள்களுக்கு இடையில் இருந்து கொண்டு அழைத்தார். ஒன்று கடலில் இருக்கிறாங்க, இன்னொன்று கடலில் உள்ள மீன் மீன் மீனுடைய வயிற்றில் இருக்கின்றார்கள். பல இருள்கள் சூழ்ந்த ஒரு சோதனையான கட்டகத்தில் இருந்து கொண்டு ஃபனாதா ஃபிதுலுமாத், பல இருள்களுக்குள்ளே இருந்து கொண்டு அவர்கள் அல்லாஹ்வை அழைத்தார்கள். அல்லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன். வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ்வை தவிர உன்னை தவிர வேறு யாரும் இல்லை, நீ தூய்மையானவன், வணங்குவதற்கு தகுதியானவன் நீ மட்டுமே தான், நீ பரிசுத்தமானவன். இன்னி குந்து மினல் ஸாலிமீன், நான் தான் தவறிழைத்து விட்டேன், அநீதி இழைத்து விட்டேன் என்று அல்லாஹ்விடத்திலே தனக்கு ஏற்பட்ட நெருக்கடி வந்த பொழுது தான் தவறிழைத்து விட்டோம் என்பதை உணர்ந்தார்கள். ஒரு நபி உணர்ந்த உடனேயே அல்லாஹ்வை அழைக்கின்றார்கள், அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்கின்றார்கள். நாம் தவறிழைத்து விட்டோம், நம்முடைய தவறுக்கு பரிகாரம் அல்லாஹ்விடம்தான் இருக்கிறது, அல்லாஹ் நாடினால்தான் இப்படிப்பட்ட ஒரு துன்பத்திலிருந்து பாதுகாக்க முடியும். எவ்வளவு பெரிய ஒரு இருள், ஒரு மீனுடைய வயிற்றில் யாருமே கேட்க முடியாத ஒரு இடத்திலே அமர்ந்து கொண்டு ரப்பை நினைவு கூறுகின்றார்கள். என்ன அவர்களுடைய நம்பிக்கை! இந்த இடைகளில் படைத்த அல்லாஹ்வை அழைப்பதின் மூலமாக மட்டுமே தான் நமக்கு உதவி கிடைக்கும், நாம் இங்கிருந்து வெற்றி பெற முடியும், நமக்கு இந்த துன்பத்திலிருந்து வெளியாக முடியும் என்ற ஒரு ஆழமான நம்பிக்கை அல்லாஹ்வின் மீது வைத்தவர்கள் அல்லாஹ்வை அழைத்தார்கள். ஃபனாதா ஃபிதுல்மாத், பல இருள்களுக்கு முன் அடி அடியில் இருந்து கொண்டு அவர்கள் அல்லாஹ் மீனுடைய வயிற்றில் இருந்து கொண்டு அல்லாஹ்வை அழைத்தார்கள். வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ்வை தவிர உன்னை தவிர வேறு யாரும் இல்லை, யா அல்லாஹ் நீ பரிசுத்தமானவன். இன்னி குந்து மினல் ஸாலிமீன், நான் தான் அநீதி இழைத்து விட்டேன், நான் தான் பாவம் செய்து விட்டேன், நான் தான் தவறு இழைத்து விட்டேன் என்று தௌபா செய்து தன் இறைவனிடத்தில் அவர்கள் அல்லாஹ்விடத்திலே தௌபா செய்து பாவ மன்னிப்பை தேடுகிறார்கள், அல்லாஹ்விடத்தில் உதவி தேடுகிறார்கள், அல்லாஹ்விடத்திலே பாதுகாப்பு தேடுகிறார்கள். இந்த இடத்திலிருந்து வெற்றி பெறுவதற்கான உதவியை படைத்த அல்லாஹ்விடத்திலே அவர்கள் கேட்டார்கள். அல்லாஹ் தாலா அதை குர்ஆனிலே நமக்கு சொல்லி காட்டுகிறான். வ நஜ்ஜைனா மினல் கம், அவரை நாம் துக்கத்திலிருந்து அவர்களை காப்பாற்றினோம். மீனுடைய வயிற்றில் இருந்தாங்க, மீனுக்கு கட்டளை போட்டோம், அந்த மீன் அதை சாப்பிடாமல் என்ன செய்யுது, மீன் சாப்பிடாமல் அவரை பாதுகாப்பாக வைத்திருந்து அந்த கடலுடைய வெளி தோற்றத்திலே கொண்டு வெளியே தள்ளியது. அவர்கள் ஹயாத்தோடு உயிரோடு அல்லாஹ் தாலா வெளியாக்கினான். கதாலிக்க நுஞ்சில் முஃமினீன் ஃபநஜ்ஜைனா மினல் கம், அவருடைய கவலையை போக்கினோம், அவருடைய கஷ்டத்தை போக்கினோம். அவர் ஃபஸ்தஜப்னா லஹு, அவருடைய துஆவை நாம் அங்கீகரித்துக் கொண்டோம். அல்லாஹ் தஆலா சொல்றான் ஃபஸ்தஜப்னா லஹு வ நஜ்ஜைனா மினல் கம், அவருடைய துஆவை அங்கீகரித்துக் கொண்டோம், அவருடைய அழைப்பை நாம் கேட்டோம் என்று அல்லாஹ் தஆலா சொல்கிறான். மீனுடைய வயிற்றிலிருந்து கொண்டு அழைக்கப்பட்ட அந்த அழைப்பு இருக்கிறதே, அல்லா இலா இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன், இந்த வார்த்தையை அல்லாஹ் தஆலா கேட்டான். கேட்டதற்கு பின்னால் அல்லாஹ் தஆலா ஃபஸ்தஜப்னா லஹு, அவருக்கு நாம் பதிலளித்தோம், அவருடைய துஆவை ஏற்றுக்கொண்டோம், அங்கீகரித்தோம். எனவே அவரை நாம் அவருடைய கஷ்டத்திலிருந்து, அவருடைய துன்பத்திலிருந்து, துக்கத்தில் அவரை நாம் வெளியாக்கினோம் சொல்லிட்டு அல்லாஹ் ஒரு முன்மாதிரி எல்லாருக்கும் சொல்றான். ஒ கதாலிக்க நுஞ்சில் முஃமினீன், இவ்வாறு தான் அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை வைக்கக்கூடிய இறை நம்பிக்கையாளர்களை நாம் காப்பாற்றுவோம், இறை நம்பிக்கையாளர்களை சோதனையிலிருந்து வெற்றி பெறச் செய்வோம், அவருக்கு ஏற்படுகிற சோதனையிலிருந்து வெளியாக்குவோம் என்று வாக்களிக்கின்றான் அல்லாஹ் தாலா. இப்போ முஃமின்களாகிய நாம் இறை இவை ஈமான் கொண்டிருக்கிறோம், அல்லாஹ்வை நம்பிக்கை வைக்கின்றோம் என்றால் நாம் அல்லாஹ்விடத்திலே கோரிக்கை வைக்க வேண்டும், துஆ செய்ய வேண்டும். எவ்வளவு பெரிய சோதனைகள் கஷ்டங்கள் இருந்தாலும் நாம் அல்லாஹ்வை அழைத்து பிரார்த்தனை செய்தால் அல்லாஹ் தஆலா நமக்கு அதில் வெற்றியை கொடுப்பான், நம்ம துன்பத்தை நீக்குவான். அல்லாஹ் தஆலா மூமின்களுக்கு வாக்களிக்கிறான். எப்படி வாக்களிக்கிறான்? ஒ கதாலிக்க நுஞ்சில் முஃமினீன், இவ்வாறு தான் இறை நம்பிக்கையாளர்களை நாம் காப்பாற்றுவோம் என்றால் நமக்கெல்லாம் அல்லாஹ் தஆலா சொல்லிக் கொடுக்கிறான். உங்களுடைய வாழ்க்கையில் கஷ்டங்கள் வரும், துன்பங்கள் வரும், துயரங்கள் வரும். நீங்கள் அதற்காக வேண்டி உங்களுடைய மனதுகளை தளர்ந்து விடக்கூடாது. நீங்கள் அல்லாஹ்விடத்தில் துஆ செய்தால், பிரார்த்தனை செய்தால் எப்படிப்பட்ட சோதனையாக இருந்தாலும் கஷ்டங்களாக இருந்தாலும் அதிலிருந்து உம்மை நாம் காப்பாற்றுவோம் என்று முன்மாதிரியாக மூமின்களுக்கு அல்லாஹ் தஆலா இந்த யூனுஸ் நபியுடைய நினைவூட்டுறதை நினைவு கூறி அவருக்கு ஏற்பட்ட செய்தியை அல்லாஹ் தஆலா குர்ஆனின் மூலமாக நினைவூட்டுகின்றான். நினைவூட்டிவிட்டு மக்களுக்கு மூமின்களுக்கு சொல்கிறான், உங்களுக்கு இது போன்ற நிலை ஏற்பட்டு நீங்கள் பிரார்த்தனை செய்தால் நிச்சயமாக மூமின்களுடைய துஆக்களை நாம் கபூலாக்குவோம், அவர்களுக்கு ஏற்பட்ட சோதனையிலிருந்து நாம் காப்பாற்றுவோம் என்று அல்லாஹ் தஆலா நமக்கு குறிப்பிடுகிறான் என்று சொன்னால், அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, புனித மிகுந்த இந்த ரமலானுடைய மாதங்களில் இறைவனால் கற்றுக் கொடுக்கப்பட்ட, இறை தூதரால் போதிக்கப்பட்ட இறை தூதருடைய அந்த பிரார்த்தனைகள் நம்முடைய ஒவ்வொரு இஸ்லாமிய மக்களுடைய மனசிலே பதிய வேண்டும். லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன். வணக்கத்திற்குரியவன் அல்லாஹை தவிர வேறு யாரும் இல்லையா அல்லாஹ், நீ பரிசுத்தமானவன், நீ நான் அநீதி இழைத்து விட்டேன் என்ற இந்த பிரார்த்தனை நாம் மனதிலே பதிய வைத்துக் கொள்ள வேண்டும். இதை ஓதி நாம் கேட்கின்ற பொழுது அல்லாஹு தாலா நமக்கு ஏற்படுகிற கஷ்டத்திலிருந்து காப்பாற்றுவான். அதனால்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டார்கள், எவர் ஒருவர் இது போன்ற இந்த பிரார்த்தனை ஓதி தன்னூன் யூனுஸ் நபியுடைய இந்த துஆவை யார் ஓதி கேட்கிறார்களோ அவர்களுக்கு அல்லாஹு தாலா பதிலளிக்காமல் இருப்பதில்லை, அவர்களுடைய பிரார்த்தனை ஏற்றுக்கொள்ளாமல் இருப்பதில்லை, அவர்களுக்கு பதிலளிக்கின்றான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குறிப்பிட்டிருக்கிறார் என்று சொன்னால், அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த பிரார்த்தனை நம்முடைய மனதிலே பதிய வைத்துக் கொள்ள வேண்டும். எவ்வளவு கஷ்டங்கள் நெருக்கடிகள் இருந்தாலும் நாம் இதை ஓதி அல்லாஹ்விடத்தில் நாம் கேட்போம் என்று சொன்னால் உள்ள உள்ளத்தில் உணர்ந்து நாம் சொல்ல வேண்டும், யா அல்லாஹ் லா இலாஹ இல்லா அன்த, வணக்கத்திற்குரிய உன்னை தவிர யாரும் கிடையாது அல்லாஹ், நீ தான் வணங்குவதற்கு தகுதியானவன், இபாதத்துக்கு தகுதியானவன் நீ மட்டுமே யா அல்லாஹ், நீ பரிசுத்தமானவன் யா அல்லாஹ். நாம் செய்த அந்த தவறை உணர வேண்டும், புரிய வேண்டும். இன்னி குன்து மினல் ஸாலிமீன், நான் அநீதி இழைத்து விட்டேன், தவறிழைத்து விட்டேன் யா அல்லாஹ், ஏற்றுக்கொள்வாயாக என்று அல்லாஹ்விடத்தில் நாம் தௌபா செய்ய வேண்டும். எனவே அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வினாலும் அல்லாஹ்வுடைய தூதராலும் கற்றுக் கொடுக்கப்பட்ட இது போன்ற பிரார்த்தனைகள் நம்முடைய மனதிலே பதிவு வைத்து எப்பொழுது நமக்கு நெருக்கடிகள் சோதனைகள் ஏற்பட்டாலும் அல்லாஹ்விடத்திலே இது போன்ற வார்த்தைகளை கூறி கலிமாக்களை கூறி நாம் அல்லாஹ்விடத்திலே துஆ செய்ய வேண்டும். அல்லாஹு தாலா நம்முடைய கஷ்டங்களை போக்கக்கூடியவனாக இருக்கிறான். எனவே புனித மிகுந்த ரமலானுடைய மாதத்தில் இப்படிப்பட்ட பிரார்த்தனை மனதிலே பதிவு வைத்து அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனை செய்யக்கூடிய நல்ல மக்களாக அல்லாஹு தாலா நம் அனைவரும் ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன். வாஹிர் தஅவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.